Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் சிம்புடைய நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் சிம்பு அவங்களுடைய படம் அப்படின்றதுனாலே படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ ஃபார்ட்டி நைன்த் படத்தில் இப்போ ஒவ்வொரு க்ரூ அண்ட் காஸ்ட்டை வந்துட்டு அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இவரோட பல படங்களில் நடிச்சிருந்தாலும் இப்போ வந்து காமெடியனாக அவ்வளோவா நடிக்காமல் இருக்கக்கூடிய சந்தானம் அவர்கள் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறாருன்றதை போஸ்டர் மூலயமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் எஸ், அவர் வந்து இப்போ லீட் ரோலில் தான் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் அகெயின் இப்போ வந்து சிம்புக்காக இந்த படத்தில் நடிக்கிறாருன்னு போது எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இவங்க ரெண்டு பேருடைய காம்போவில் வந்த படங்கள் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அண்ட் அதே போல் இந்த படத்தில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அட்லி இப்போ ரீசெண்டாக நடந்த வேவ் சம்மர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளேசர் சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காரு. FOUR SQUARE STUDIOS தயாரிப்பில் யோகி பாபுடைய நடிப்பில் கஜானா திரைப்படம் உருவாகி ரிலீஸ்க்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தது. அண்ட் ஃபைனலி இப்போ ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து பிரளேஷ் ஷாம்ஸ் வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருக்காரு. ACHU RAJAMANI அவங்களுடைய இசையில் படம் வந்து மே நைன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. நடிகை ஜனனிக்கு இப்போ அவங்க திருமணம் ஆகியிருக்க அந்த ஃபோட்டோஸை இப்போ அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பல பேர் வாழ்த்துக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சஜித் நாடியாவாலா அவங்களுடைய தயாரிப்பில் அக்ஷய்குமாருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. ஸோ இந்த படத்தை வந்து தருண் மனுஷ்கி அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் யோயோ ஹனி சிங் தான் வந்து இசையமைக்கிறாரு. படத்தினுடைய பெயர் வந்து லால் பாரி. இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ருதி ஹாசன் அவங்கள எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கோத் பேபி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிளாக்லேயே அவ்வளோ லவ் பண்ணுவாங்க. ஸோ அகெயின் பிளாக் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதுக்கு வந்து எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிஞ்சிட்ருக்கு. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ட்ராலாலா மூவிங் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை பிரவீன் கண்ட்ரோலோலா அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஹரித் ரெட்டி நடிச்சிருக்கிறாங்க. படத்துக்கு வந்து ஷோர் வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய பேர் வந்து சுதம். அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. பனிதா சந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க, லூஸ் பிளேசரோட அண்ட் நீ லென்த் ஷார்ட்ஸோட. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆஷிக் உஸ்மான் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அர்ஜுன் அசோகன் மற்றும் மாத்யூ தாமஸுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரொமான்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து அருண் டி ஜோஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, லியோ ஜேம்ஸ் அவங்களுடைய இசையில். படம் வந்து டைரக்டாக சோனி லைவ்ல ரிலீஸ் ஆயிருக்குது. அது இப்போ ட்ரெண்டிங்லேயும் இருக்குது. பிக் பாஸ் ஜனனி அவங்களுடைய ரீசன் சல்வார் சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்க இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஏஆர் என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் நவீன் அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. ஸோ இந்த திரைப்படம் லெவன் படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க லோகேஷ் அஜுல்ஸ். அண்ட் படத்தினுடைய இசையமைப்பாளர் டி இமான். படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. படம் வந்து இந்த மந்தில் ரிலீஸ் ஆக போகுது. கைடு லோஹர் இந்த சம்மருக்கு அவங்க வந்து இப்போ அவுட்டிங் போயிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு இப்போ டேன் இன் ப்ராக்ரஸ்ன்ற கேப்ஷனோட அவங்க ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Mythri Movie மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் ஏகே உடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க ஆதிக் ரவிச்சந்திரன். படத்துக்கு ஜி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக படத்துல இருந்து ஏகே தி டைகர் பாடல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தமிழ் வேர்ஷனை தொடர்ந்து இப்போ தெலுங்கு வேர்ஷன்லேயும் வந்து இந்த பாடலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திவ்ய பாரதி கேஷுவலாக அவங்களுடைய காஃபி டைம்க்கான ஃபோட்டோஸை அவங்க கார்டனில் வச்சு எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ இதோ உங்களுக்காக. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்சினுடைய தயாரிப்பில் ரெட்ரோ திரைப்படம் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. சூர்யாவுடைய நடிப்பில் கார்த்திக் சுப்ராஜுடைய டிரெக்ஷனில் சந்தோஷ் நாராயணுடைய இசையில் வந்திருந்தது. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை படக்குழு இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் க்ரோஸ் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது, அதாவது seventeen point seven five crores வந்து கலெக்ட் ஆயிருக்குன்றதை போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் இப்போ வெளிநாட்டு போயிருக்கிறாரு. அங்கே அவர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காரு. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜூனியர் என்டிஆருடைய நடிப்பில் பிரசாந்த் நீலுடைய டைரக்ஷனில் படம் வந்து இப்போ உருவாயிட்டு இருக்கு. டெம்பரவரியாக படத்துக்கு வந்து என்டிஆர் நீல் சொல்லி வச்சுருந்தாங்க. அண்ட் படத்தினுடைய இன்னும் ஃபர்தர் அப்டேட்லாம் வெளிவரணும். அண்ட் ஃபைனலி இப்போ வந்து படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்றத, அதாவது அடுத்த வருஷம் இப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்றதை சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்கும்ன்ற ஒரு கியூரியாசிட்டியில் என்டிஆர் ஃபேன்ஸ்லாம் காத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் ஒர்க் போக போக படத்தினுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாத்தையும் ஒரு ஒரு அப்டேட்டாக கொடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம காத்துட்ருப்போம். இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.